surya47 திரைப்படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான எக்கச்சக்கமான அப்டேட்லாம் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. surya47 இந்த திரைப்படத்துக்கு சூர்யா அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. அவர் புதுசாக ஓப்பன் பண்ண லகரம் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து ஆவேசம் பட இயக்குனர் ஜீத்து மாதவன் இந்த திரைப்படத்தை இயக்குறாருங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்தோட வில்லனா பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசில் தான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அவர் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக அந்த ஆவேசம் படத்தில் இருக்கிற மோஸ்ட்லி நிறைய பேர் இதில் பண்ண போறாங்க. ஆவேசம் படத்தில் பட்டை கலப்பன சஞ்சு கோபு ஒரு முக்கியமான கேரக்டர் பண்றாராம். ஃபகத் ஃபாசில் வில்லனு, ஃபகத் ஃபாசிலோட ஒய்ஃபான நஸ்ரியா நசீம் படத்தோட ஹீரோயினா பண்றாங்க. அதே மாதிரி ஆவேசம் படத்துக்கு மியூசிக் போட்ட சுஷின் சாம் தான் இந்த திரைப்படத்துக்கும் மியூசிக் பண்றாப்ல. இந்த திரைப்படம் ஒரு காப் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு காப் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போறாப்ல. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்களமா இதை அமைச்சிருக்காங்களாம். படத்தோட செட் ஒர்க்கெல்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. அந்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால லீக் ஆகி செம்ம வைரலும் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு காப் அண்ட் பொலிட்டிக்கல் டிராமா திரைப்படம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்து மேல இருக்கிற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு. படத்துல வர மோஸ்ட் ஆஃப் the actors எல்லாருமே மலையாளிங்க. அதே மாதிரி படமும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் நடக்க போகுது. கண்டிப்பா இந்த திரைப்படம் சூர்யா அவர்கள் கெரியர்ல ஒரு வித்தியாசமான திரைப்படமா அமையும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை.